அனைவருக்கும் வணக்கம். G.K தலைப்பு பார்க்கலாம். சிறப்பு பெயர்கள் பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். வானவில் நாடு எது? தென்னாப்பிரிக்கா. வானவில்கள் அடிக்கடி தோன்றுவதால் வானவில் நாடு என்று பெயர், தென்னாப்பிரிக்கா. மோட்டார் நகரம் என அழைக்கப்படும் நகரம் எது? டெட்ராய்ட். டெட்ராய்ட் எங்கே இருக்கு? டெட்ராய்ட் நகரம் அமெரிக்கால இருக்கு. அதே இந்தியாவின் டெட்ராய்ட் அப்படின்னா என்ன? இந்தியாவின் டெட்ராய்ட் அப்படின்னா சென்னை. ஓகே, அடுத்து அரண்மனை நகரம். அரண்மனைகள் அதிகம் காணப்படும் இடம், அதனால அரண்மனை நகரம் என்று பெயர், கல்கத்தா. அடுத்து இருண்ட கண்டம். கண்டங்களிலேயே இரண்டு காணப்படும் கண்டம் இது அப்படின்னா ஆப்பிரிக்கா. இருண்ட தேசம் அப்படின்னு கேட்பாங்க. வெள்ளை நகரம் என அழைக்கப்படும் நகரம் இது பெல்கிரேட். பெல்ஜியம் நாட்டில் இருக்கு பெல்கிரேட். ஓகே, பெல்கிரேடு பெல்ஜியம். அடுத்து பொற்கோயில் நகரம், இது எங்க இருக்கு? அமிர்தசரஸ். முழுவதும் தங்க கூரைகள் பொருத்தப்பட்ட நகரம். கோவில் முழுவதும் தங்க முலாம் பூசப்பட்டது. பஞ்சாப்ல இருக்கு. அடுத்து மஞ்சள் நதி, பூவாங்கோ நதி. மஞ்சள் நதி பூவாங்கோ அல்லது மஞ்சள் ஆறு அப்படின்னு கேள்விகள் கேட்கலாம். ஓகேங்களா? பூவாங்கோ நதி. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.